காமன் கூத்து ஆரம்ப ஆங்கிலேயரின் காலத்தில் தேயிலை தோட்ட பயிற்சியை ஆரம்பிக்கப்பட்டது. இவை இலங்கையின் மத்திய பகுதியான மலைநாட்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தொழிலில் ஈடுபடுவதற்கு இலங்கையர் ஒருவரும் முன்வராத காரணத்தினால் இந்தியாவிலிருந்து தமிழ் தொழிலாளர்களை அழைத்து வரப்பட்டனர். அப்படி அழைத்து வந்த மக்களுடன் கிராமிய கலைகளில் வல்ல இசைக்கலைஞர்கள் மற்றும் ஆடல் கூத்து கலைஞர்களும் வந்திருக்கலாம். அவர்கள் இந்தியாவில் தாம் ஆடியும் பாடியும் வந்த கலைகளை இலங்கையில் பரப்பினர். காமனுடைய வரலாறு மிகவும் தொன்மையானது. காமனை வழிபடும் மரபும் தொன்மையானது. சிலப்பதிகாரம் மற்றும் கலித்தொகை ஆகிய நூல்களில் காமன் பண்டிகை பற்றிய குறிப்புகளும் காமன் நோன்பு பற்றிய குறிப்புகளும் காணப்படுகின்றன. பெரும்பாலும் பெண்களே காம வேலை நோற்று வந்தன. காம வேலை முக்கியமாக இரண்டு நோக்கங்களுக்காக நோற்றன. ஒன்று நல்ல கணவனை அடைய, மற்றையது அடைந்த கணவனை பிரியாது மகிழ்வுடன் நெடுங்காலம் வாழ்வதற்காக. ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்து அமாவாசைக்கு பின் வரும் மூன்றாம் நாளில் இருந்து 30 நாட்கள் இந்த காமன் பண்டிகை நோக்கப்படுகின்றன. காமன் கூத்து இரவு 7 மணி தொடக்கம் விடியும் வரை ஆடப்படும். மலையகத்தில் காணப்படும் காமன் கூத்து கதையின்படி சிவன் அக்கனது தவத்தை அழித்த பின்னர் பெரும் கோபத்தோடு இமயமலையில் தவம் இருக்கின்றார். அதனால் தேவலோகம் அவதி உறுகின்றது. இந்த நேரத்தில் தேவர்கள் என்ன செய்வது என்று தவிக்கையில் இந்திரன் சிவனுடைய தவத்தை கலைக்க செய்யும்படி மன்மதனுக்கு தூதோலை அனுப்புகின்றார். இந்திரனின் கட்டளையின் ஏற்று மன்மதனும் சிவனின் தவத்தை கலைத்ததால் சிவனின் சினத்தினால் மன்மதன் மடிகின்றான். பின்னர் சிவனின் மகளான ரதி தந்தை சிவனிடம் அழுது புலம்பி என்னுடைய கணவனின் செயலுக்கு வருந்தி கணவனை உயிர்ப்பிக்குமாறு பணிகிறாள். மூன்றாவது நாள் சிவன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்ததாக ஐதீகம் உள்ளது. மன்மதன் தனது தவறை எண்ணி சிவனிடம் மன்னிப்பு கேட்கிறார் என்று கதை அமைகிறது.